Om Sri Sairam. நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் அருளுரை. அன்பின் உருவங்களே, மனிதர்கள் மகத்தான சாதனைகளை செய்ய வல்லவர்கள். ஆனால் நாம் நம்மை வேண்டிய ஒரு தகுதியான நோக்கம் என்ன பகவான் என்று மீண்டும் நமக்கு அன்புடன் நினைவூட்டுகிறார். தெய்வீக அன்பின் உருவங்கள் பண்டைய காலங்களில் இருந்து மனிதர்கள் கடவுளை தேடுவதில் ஈடுபட்டு உள்ளன. கடவுள் யார் மற்றும் கடவுளை உணர வழி என்ன என்று கேள்விகள் இன்றைய காலத்தை சேர்ந்தவை அல்ல. அவை ஆரம்ப காலத்தில் இருந்து மனித குலத்தை இடைவிடாமல் கிளர்ச்சியடைய செய்துள்ளன. தெய்வீகத்தின் இயல்பை புரிந்து கொண்டு மனித இருப்பின் நோக்கம் தெய்வீகத்தை தேடுவது என்று உணர்ந்து ஒரு சில யோகிகள் இந்த இலக்கை எவ்வாறு அடைவது என்பதை கண்டறிய பல்வேறு ஆன்மீக பயிற்சிகளை மேற்கொண்டன. மனித வாழ்க்கையின் நோக்கம் தெய்வீகத்தை உணர்தல். இந்த சூழலில் மனித பிறப்பு அனைத்து உயிரினங்கள் அரிதானதாகிறது. இந்த உண்மையை உணர்ந்த பண்டைய முனிவர்கள் தெய்வீகத்தை அனுபவிக்க பல்வேறு வகையான தவங்களை தொடர்ந்தன. அவர்களில் சிலர் இந்த பணி தங்கள் சக்திக்கு அப்பாற்பட்டது என்று உணர்ந்து நடுவில் தேடுதலை கைவிட்டன. வேறு சிலர் மனித வாழ்க்கையின் ஒரே நோக்கம் இதுதான் என்பதை உணர்ந்து உறுதியுடன் தங்கள் முயற்சிகளில் விடாமுயற்சியுடன் இருந்தன. மனிதன் எதையும் சாதிக்க வேண்டும் என்று தன் மனதை தீர்மானித்தால் அவனால் முடியாதது எதுவும் இல்லை. இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.